Hi friends, welcome to our channel KALAMS DREAM ACHIEVERS. நம்ம நீங்கள் வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து previous year question paper daily பத்து பத்து நிமிஷம் போடுவோம். ஏன் அப்படின்னா ஒர்க்குக்கு போயிட்டு வரவங்க அவங்களோட ஷெட்யூல் ஓனாக வந்து வீட்டில் இருக்கவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ வந்து டெய்லியும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து தனியாக ரொம்ப நேரம் உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ வந்து பத்து பத்து நிமிஷம் டெய்லி என்ன பண்ணுறோம், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கொடுக்கும்போது எக்ஸாம்குள்ளே நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஈஸியாகவே வந்து போர்ஷனை கவர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம வந்து previous year question paper daily பத்து நிமிஷம், அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு என்ன டாபிக் வந்து டவுட்னு தோணுதோ அதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டாப்பிக்லேருந்து டெய்லி ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் மொத்தம் டெய்லி பதினஞ்சு நிமிஷத்தில் உங்களோட டஃப் டாப்பிக்கும் சரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரையும் நம்ம முடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எடுப்பு என்பதன் சொல் என்ன, சாரி எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. எடுப்பு அப்படின்னா முடித்தல். ஓகேங்களா? எடுப்பு அப்படின்னு நீங்கள் பார்க்காதீங்க. எ இங்கே வந்து தள்ளுன்னு முடியுதுன்னா தள்ளுன்னு நீங்கள் முடிச்சு பாருங்கள், எடுத்தல் அப்படின்னு அர்த்தம். அப்போ எடுத்தல்னா முடித்தல். ஓகேங்களா? எடுத்தல்னா என்னது, முடித்தல் அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? ஸோ எடுப்புன்னு பார்க்கும்போது டஃபாக தான் தெரியும். நெக்ஸ்ட் பாருங்கள், தண்டளிப்பதம் இச்சொல்லை சரியாக பிரித்து எழுதும் முறை என்ன? தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மெயினாக வந்து பிரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிக்கும் போது மைன்றது கண்டிப்பாக வந்திருக்கும். அப்போ இந்த ஆப்ஷனாக இருக்கணும், இல்லைன்னா இந்த ஆப்ஷனாக இருக்கணும். இதில் பாருங்கள் மூணு சொல்லி தான் இருக்கணும். அப்போ இதுதான் ஆன்சர் அப்படின்ற மாதிரி நீங்கள் கெஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் களம் பகம் பிரித்து எழுதும்போது களம்பு ப்ளஸ் அகம்னு எழுதிடக்கூடாது. நிறைய பேர் இதை சூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா களம்பு ப்ளஸ் அகம்ன்றது தான் பிரித்து எழுதும்போது வந்து இந்த ப்ளஸுக்கு பின்னாடி வந்து இந்த புள்ளி சாரி உயிர் எழுத்து இருக்கணும் அப்படின்னு பிரிக்கிங்க. அப்படி பிரிக்கக்கூடாது. ஏன்னா களம் ப்ளஸ் பகம்க்கு மொத்தம் எத்தனை உறுப்புகள்? பதினெட்டு. களம்னா பன்னெண்டு உறுப்புகள், பகம்னா ஆறு உறுப்புகள். ஓகேங்களா? பன்னெண்டில் பாதி ஆறுன்றதான் நம்மளுக்கு பொருள். நம்ம பழைய புக்கில் படிச்சிருப்போம் இதை. ஓகேங்களா? ஸோ படிக்கும்போது இது பன்னிரெண்டு உறுப்புகள், இது ஆறு உறுப்புகள் அப்படின்னு படிக்கும்போது அப்போ களம்னா பன்னெண்டு, அப்போ களம் அப்படின்னு தான் பிரிக்கணும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பீலி சூட்டிய பிறகு நிலை நடுகள் என குறிப்பிடப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த நூல் அப்படின்னு பார்த்தோம்னா அகநானூறு. பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுக்கள். ஓகேங்களா? இது வந்து ஓகே, இதில் எதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நடுக்கள் வந்து வீர மரணம் தருணங்களுக்கு வச்சிருக்காங்க அப்படின்ற செய்தியை இது மூலமாக நம்ம என்ன பண்ண முடியும், அறிய முடியும். ஓகேங்களா? ஸோ பீலி சூட்டிய பிறங்குநிலை நடுக்கள், நடுக்கள் வந்து வச்சிருக்காங்க அப்படின்ற செய்தியை நம்மளுக்கு அகநானூறு மூலமாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருக்குறள். இதில் என்ன அடை அடைமொழி இருக்குது? இதுவும் அடைமொழி தானே. ஏன்னா திருக்குறள் இருக்குது. ஓகேங்களா? திருக்குறள்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நெடுந்தொகை. நெடுந்தொகை என்னது? நமக்கு இது ஒரு நூலுடைய அகனா சாரி அடைமொழி தான். அப்போ ஏன் இதை கொடுக்காம இதை ஆன்சரை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அடைமொழின்றது அந்த பெயருக்குள்ளேயே இருக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்களேன், முத்தொள்ளாயிரம் அப்படின்னா தொள்ளாயிரம்க்கு முன்னாடி முத்து, இது வந்து அடைமொழியாக இருக்குமா? இருக்காது. திருக்குறள் அப்படின்றதுடைய ஒரிஜினல் வந்து குறள்னு மட்டும்தான். இந்த திருன்றது நம்ம அடைமொழி மரியாதைக்காக கொடுக்கப்படுறது. ஓகேங்களா? இது நமக்கு ஸ்கூல் புக்லேயே இருக்குது. ஓகேங்களா? அந்த டீட்டெயிலை தெளிவாக படிச்சிருந்தீங்கன்னா இது ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். எழுபத்தி ஒன்று, சரியான பதிலை தேர்வு செய்க. சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு அழைக்கப்படுபவர் ஆண்டாள். இது நமக்கு சரியானதான். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு பார்த்தோம்னாலே தெரியும், அந்த ஆழ்வார்களை பன்னிரு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ சூடி கொடுத்த சுடற்கொடின்னு வரும்போது இது பெண்ணு தான், அப்போ அவங்கள தான் இருப்பாங்க. அடுத்தது விட்டணு சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகளை ஆண்டாள். அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகள்னு படிச்சிருப்போம். அவருடைய இன்னொரு பெயர் தான் விட்டுணு சித்தன். ஓகேங்களா? ஸோ விட்டுணு சித்தன் என்பவருடைய வளர்ப்பு மகள் தான் ஆண்டாள் அப்படின்றது சரிதான். அடுத்தது திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சங்கத்தமிழ் மாலை முப்பது. ஓகேங்களா? திருப்பாவை அப்படின்றது ஆண்டாளுடைய நூல்னு படி தெரியும் நமக்கு. திரு அதே மாதிரி தான் நாச்சியார் திருமொழி. இது ரெண்டுமே நம்மளுக்கு ஸ்கூலில் இருக்க, சாரி ஸ்கூல்னு சொல்லிட்டேன், ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய சிலபஸ் தான். இப்போ இது ரெண்டுமே வந்து அவர் தான் பாடினதுன்னு தெரியும். ஆனால் அவர் வைத்த பெயர் என்னன்னு தெரியணும். ஓகேங்களா? அப்போ சங்கத்தமிழ் மாலை முப்பது அப்படின்றது தான் ஆண்டாள் வந்து வைத்த பெயர். இதுவும் சரியானதா. அப்போ வந்து இந்த நான்குமே சரியானதா. ஆனால் இதில் நிறைய பேர் இதை தப்புன்னு போடுவாங்க. ஏன் தப்புன்னு போடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா விட்டுணு சித்தன் அப்படின்றவர் வந்து வேற யாரோ நினச்சிருவாங்க. ஓகேங்களா? பெரியாழ்வாருடைய இன்னொரு பெயர்னு தெரியாமல் இதை என்ன பண்ணியிருப்பாங்க, மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா சிறப்பு பெயர்களை நல்லா படிக்கணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பெருமாள் திருமொழியை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. குலசேகர ஆழ்வார். இது வந்து நமக்கு டேரக்ட் கொஸ்டின் தான். ஓகேங்களா? இன்டேரக்ட்லாம் கிடையாது, டேரெக்டாக அப்படியே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இல்லை எனக்கு இது கொஞ்சம் குழப்புது அப்படின்னா குளம் குளமாக என்ன பண்ணணும், நம்ம பெருமையாக வாழணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு குலமும் பெருமையாக வாழணும்னு தான் நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு எழுபத்து மூன்றாவது கேள்வி. தான் பாடிய பதிகத்தில் எட்டாம் பாடலில் ராவணன் வந்து சிவபக்தன் ஆனதையும், ஒன்பதாம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடிக்காணா இறைவன் என்பதையும், பத்தாம் பாடலில் புறசமய போலிகளை தாக்கியும், பதினோராம் பாடலில் தம் பெருமையையும் கூடி பாடியிருக்கிறவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா திருஞான சம்பந்தர். பதிகம் அப்படின்னா என்னென்னா பாடல்களுடைய தொகுப்புன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதில் எட்டாவது பாடலில் ராவணன் பற்றி பாடியிருக்காரு. ஒன்பதாவது பாடலில் பிரம்மனும் திருமாலும் பற்றி பாடியிருக்காரு. ஓகேங்களா? ராவணன் பற்றி பாடியிருக்காரு. ராவணன் யாருடைய பக்தனாக இருக்காரு அப்படின்றத பாடியிருக்காரு. பத்தாம் பாடலில் சோ சமய போலிகள் இருப்பாங்கல்ல, அவங்கள பற்றி பாடியிருக்காங்க. பதினோராவது பாடலில் இவரை பற்றியே பாடியிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ வந்து இப்படி பாடினவர் திருஞான சம்பந்தர். இவர் தான் வந்து திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகள் எழுதியவர். ஓகேங்களா? ஸோ அந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. அப்பர்னா யாருன்னு பார்த்தோன்னா திருநாவுக்கரசர். இவர் வந்து நாலு, ஐந்து, ஆறாம் திருமுறை எழுதினவர். இவர் ஏழாம் திருமுறை எழுதினவர். இவர் மாணிக்கவாசகர் எட்டாம் திருமுறை எழுதினவர். இவங்க வந்து எழுதியிருப்பாங்களே ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, இந்த ஏழு திருமுறைகளும் சேர்த்து தான் நம்ம தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? எட்டாம் திருமுறை தான் பார்த்தோம் அப்படின்னா மாணிக்க வாசகர் அவர்கள் எழுதினது. நெக்ஸ்ட், தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சித்தர்கள். ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், சித்தர்கள் இல்லாத ஒரு கொஸ்டினை உங்களால் என்ன பண்ண முடியாது, பார்க்கவே முடியாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ரசவாதிகள் என்பவர்கள் யார், இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து நான் ஒன்று உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா லெவன்த்து தமிழில் இயல் ஒன்பதில், ஓகேங்களா, இயல் ஒன்பது இப்போ எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய எடிஷன்ஸில் எடுத்துட்டாங்க. ஆனால் சித்தர்கள் குறித்து கண்டிப்பாக அந்த லெசன்லேருந்து தான் கேள்வி வரும். அப்போ ஒரு லெசனை படித்து ஒரு கொஸ்டின் எடுக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த லெசனை படித்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். ஓகேங்களா? வேணுன்றவங்க பிடிஎஃப் இல்லாதவங்க, புக் இல்லாதவங்க செக் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே. நிறைமொழி மாந்தர்னா யாருன்னா சித்தர்கள். ஓகேங்களா? வேறு யார் சொல்லுவாங்கன்னா ரசவாதிகள்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர்கள்னால வந்து அழைக்கப்படுபவர்கள் சித்தர்கள். நெக்ஸ்ட்டு, வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது எதுனா தூது இலக்கியம். தூது இலக்கியம் தான் என்னன்னு சொல்கிறாங்க, வாயில் இலக்கியம். நெக்ஸ்ட், ஆண்பார் பிள்ளை தமிழுக்கும் பெண்பார் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஏழு பருவங்கள். இது நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டோம். அது இல்லாமல் பொருந்தாத மூன்று பருவங்களுக்குள்ள அதுவும் என்ன, அதுக்கான வயதுகள் என்ன, எந்த வயதுலேருந்து அப்படின்னு சொல்லிட்டோம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ பொதுவான பருவங்கள் ஏழு பருவங்கள், வித்தியாசமான பருவங்கள் மூன்று, மொத்த பருவங்கள் பத்து. ஓகேங்களா? இதில் பார்த்தோன்னா கலங்கு, அம்மானை, ஊசல்ன்றது பெண்களுக்கு. ஓகேங்களா? சிற்றில், சிறுபறை, சிறுதேர் அப்படின்றது ஆண்களுக்கு பொதுவானது. ஓகே, சாரி பொருந்தாதது. ஓகேங்களா? நெக்ஸ்ட், உழவர் உலத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கிய வகை எதுனா பள்ளு. இது வந்து ஸ்கூல் புக்ஸில் ஃபஸ்ட் லைன்ஸில் இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின் தான் இதெல்லாம். நெக்ஸ்ட், அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் யார் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் கண்ட பாரதம். ஓகேங்களா? அம்புஜத்தம்மாள் எழுதினது எது? நான் கண்ட பாரதம். நெக்ஸ்ட், பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கிறதுன்னு கொடுத்துருப்பாங்க. சோழ நாடு. இது நம்ம டெஸ்ட்டில் கேட்டிருந்த ஒரு கொஷின் தான். ஓகேங்களா? டெஸ்ட்டில் இதே கொஷின் தான் நம்ம கேட்டிருந்தோம். பெரிய புராணம் அப்படின்றது யார் எழுதினார் அப்படின்னா சேக்கிழார் அவர்கள் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து அவர் எழுதுனதில் எந்த நாட்டோட நீர்வளத்தை பற்றி சொல்லியிருக்காருன்னா சோழ நாடு. இது வந்து நம்மளுக்கு அந்த நுழையும் இருக்கும் பார்த்தீங்களா, நுழையும் முன் நூல்வெளி இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நுழையும் முன்னில் இந்த வார்த்தையை கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் அதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த பாடல்களோட அடிகள்லேயே என்ன பண்ணியிருப்பாங்க, காவிரி நாடன் அப்படின்ற பெயர்லையும் இவரை சொல்லியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு, குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னதில் இதை குமரி அப்படின்ற வார்த்தை, குமரி கொடுனா குமரினா எது அப்படின்னா சோற்று கற்றாழை. ஓகேங்களா? குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடுனா சோற்று கற்றாழை வச்சு அதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வார்த்தை வாக்கியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ குமரி அப்படின்ற நோயா சாரி பெயரால் அழைக்கப்படக்கூடிய மூலிகை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சோற்று கற்றாழை. ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா குமரி அப்படின்னா கன்னியாகுமரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கன்னியாகுமரினா கான் தான் ஆரம்பிக்கும், கற்றாழைனாலும் கான் தான் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ கரிசலாங்கண்ணின்னு போட்டக்கூடாது. ஓகேங்களா? அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா உ வே சா அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான கொஷின் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொ ஒவ்வொன்றையும் வந்து உ வே சா அவர்கள் பார்த்து பார்த்து பதிப்பிச்சிருப்பார், எதையுமே குறையாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி என்ன பண்ணியிருப்பார், கரெக்டாக கவனமாக பதிப்பிச்சிருப்பார். ஓகேங்களா? உ வே சா அவர்கள் பதிப்பித்த நூல் வந்து இன்னும் டீட்டெயிலாக படிக்கணும் அப்படின்னா டென்த்து சோசியலில் டென்த்து லெசனில் இருக்கும். ஓகேங்களா? அதில் இன்னும் தெளிவாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா தமிழ் புக்கில் அங்கங்கே இருக்கும், ஆனால் அதில் மொத்தமாக சேர்த்தே கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்துக்கலாம். எட்டு தொகையில் எட்டு நூலைகளையுமே வந்து முதன் முதல்ல பதிப்பிச்சவர் வந்து உ வே சா தான். நெக்ஸ்ட், மூன்றடி சிற்றலையும் ஆறு அடி பேரலையும் கொண்ட அகவற்பாவால் தொகுத்தப்பட்ட நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா ஐங்குறு நூறு. அடுத்த டைம் எப்படி கேட்பாங்க, அகவற்பாவாலானதா, வெண்பாவாலானதா, செப்பலோ செப்பலோசைகளால் ஆனதா, இந்த மாதிரி கேட்பாங்க. அப்போ அகவற்பான்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ வந்து எப்பயுமே பார்த்தோன்னா எட்டு தொகை பத்து பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது பார்த்து போகணும். அப்போ சங்க இலக்கியங்கள்னு வந்துட்டாலே எட்டு தொகை பத்து பாட்டு சங்க இலக்கியங்கள்னு வந்தாலே அது அகவற்பா தான். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக யூஸ் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஐங்குறு நூறு அப்படின்னா மூன்றடி டு ஆறு அடி சிற்றலை. ஓகேங்களா? இதே குறுந்தொகைன்னு பார்த்தோம்னா நாலு டு எட்டு. இதுக்கும் நம்ம ஆல்ரெடி தமிழ் சிலபஸ்க்கு வீடியோ கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் இருக்குது, எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வீடியோ கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து சைடில் அஞ்சு அஞ்சு நிமிஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் இதில் இருக்க டாபிக் ஒவ்வொன்றா நாங்கள் அனலைஸ் பண்ணி தான் வீடியோ கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ நற்றிணை பாருங்கள், ஒன்பது டு பன்னெண்டு அடிகள். அடுத்து அகநானூறுன்னு பார்த்தோம்னா பதிமூணு டு முப்பத்தி ஒன்று வரைக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
சரியான இணை இது வந்து சொல்லும் பொருளும் தான். ஓகேங்களா? சரி பார்க்கலாம். துவரை அப்படின்னா தாமரை மலர்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறான இணை. மறைனா பவளம், மறைனா மான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தாமரை மலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ மான் இல்லைன்னா தாமரை, ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துருக்கணும். அவங்க வந்து பவளம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. ஓகேங்களா? அதே மாதிரி துவரை, துவரைனா பழம். ஓகேங்களா? ஸோ சரி, ஓகே, சாரி பவளம் அது வந்து தவறு. ஸோ அந்த ரெண்டுமே தவறு தான். அப்போ விசும்பு வானம் அப்படின்றது கரெக்டு, மதியம்னா நிலவுன்றது கரெக்டு. அப்போ சி டி தான் சரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் எண்பத்தி நாலு. இது வந்து உங்களுக்கு புக் பேக் கொஷின். இதுதான் வந்து புக் பேக் பார்த்துருந்தாலே ஒரு கொஷின் அப்படிங்கும்போது பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், புக் பேக் கொஷின். சரி ஓகே பாருங்கள். சிறு பஞ்சமூலம் அப்படின்றது அற இலக்கியம், குடும்ப வழக்குன்றது தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணின்றது காப்பிய இலக்கியம், குறுந்தொகைன்றது சங்க இலக்கியம். இங்கே நிறைய பேர் மேட்ச் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த சைடில் நம்பர் போடுவாங்க. அப்படி போடுறது தப்பான மெத்தட். சிறு பஞ்சமூலமாக மூணாவது மேட்ச் பண்ணுறீங்களா, மூணு சைடில் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதே மாதிரி குடும்ப விளக்கா நாலு தனியாக போடுங்க. ஓகேங்களா? அடுத்து சீவக சிந்தாமணியா காப்பி இலக்கியம் ஒன்று, அடுத்து பார்த்தோன்னா குடும்ப இது வந்து ரெண்டு சங்க இலக்கியம்ன்றது. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த மாதிரி போட்டு பழகுங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இணையிலை உப்பாளுக்கு இந்நிலத்தை என்ன சொன்னவர் யாருன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? இதில் பாரதியார் அப்படின்னா இந்த யாம் அறிந்த, அப்புறம் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு, இந்த வார்த்தைகள்லாம் வந்திருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ கூட பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து என்ன எத்தனை கொஷின்ஸ் பார்த்துருக்கோம் அப்படின்னா இருபது கொஷின்ஸ் இதில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இருபது கொஷின் வந்து திருப்பி கூட ஒரு ஒரு கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் அப்படியே ரிப்பீட் ஆகிறது நம்ம நிறைய எக்ஸாம்ஸில் பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து இதுலேருந்து யார் யார் பற்றி அதிகமாக கேட்டிருக்காங்க, எந்தெந்த டாபிக் படிக்கணும்னு ஒரு சில அனலிசிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் வாணிதாசன் கூடிய இயற்பெயர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you.